Hello friends, welcome to Perarasi kitchen. இன்றைக்கி நம்ம Perarasi கிச்சனில் வந்து காரசாரமான பூண்டு மிளகாய் சட்னி தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு உரிச்ச பூண்டு சேர்த்துருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு பொன்னிறமாக வறுந்து வரட்டும். இந்த அளவுக்கு செவந்திருக்கு. இதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம சேர்த்து விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம் வச்சு தான் நம்ம வதக்குறோம். அப்போ தான் நல்லா வதங்கி வரும், தீஞ்சு போகாமல். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12லேருந்து 13 அளவுக்கு நான் காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகா சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த காஞ்ச மிளகாய்க்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி சேர்த்துருக்கேன். புளி சேர்த்து மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு பிடிக்காத, சின்ன வெங்காயம் பிடிக்காத குழந்தைங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். இந்த சட்னி அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அதே கடாயில் 100 ml அளவுக்கு நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். கடுகு கருவேப்பிலை தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்து ஜாரை மட்டும் லேசாக தண்ணி விட்டு நான் அலசி சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் பயிராக வாங்கி தான் நான் செக்கு மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கி வச்சுப்பேன். ஏன்னா நம்மளுக்கு அதுதான் ஒரிஜினலாக கிடைக்கும். உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் கடலெண்ணெய், நல்லெண்ணெய் Perarasi கிச்சனில் ஆர்டர் கொடுக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். அவ்வளோதான், சட்னி நம்மளுக்கு சூப்பராக தயாராகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு சட்னி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் Perarasi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்னி கூட வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட மல்லிகைப்பூ மாதிரி இட்லி. அந்த இட்லியோடு இந்த சட்னியை சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களோட குழந்தைங்களும் சூப்பராக சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ வந்து நம்ம இந்த சட்னியை வந்து தொட்டு சாப்பிட்டுக்கலாம். தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இட்லி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குது. எங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு டின்னர் இது. செம்மையாக இருந்துச்சு. கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எத்தனை இட்லி வேணாலும் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.